பாருங்கள். Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஈஸியாக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஈஸியாக ஒரு டேஸ்டியாக ஒரு ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்கள். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வைப்போம்ல, அந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு வதக்கினாலே சீக்கிரம் வதங்கிடும் நமக்கு. இந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மத்தத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கி விட்டோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வேக வச்ச முட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. இதை துருவி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை துருவினா போதும். இந்த அளவுக்கு துருவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் மல்லிக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம்ல, கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இது சின்ன சின்ன பவுலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இல்லை மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதை சப்பாத்தி மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தின்னாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இது நடுவில் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா ஜென்டலாக லைட்டாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 3 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயுது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாற்றி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சுக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக நீங்கள் இதை பண்ணிடலாம். டிஃப்ரெண்ட்டாக இதை மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு பதிலாக இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சைட் டிஷ் எதுவுமே இதுக்கு தேவையில்லை. நீங்கள் இப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ட்ராவலுக்கு கொண்டு போகிறதுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுல நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னு எடுத்து வச்சுருங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். பாருங்க, இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ட்ராவலுக்கு கூட நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இது அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.